நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
என்னாச்சுது? ஏன் இப்படி பார்க்குறிய?
ஒன்றும் இல்லை, நல்லா மழை அடிக்குதுல.
ஆ.
இங்கே வா.
ஆஹா.
இங்கே வாடின்னு சொல்லுதேம்ல.
அங்கே வந்தா என்ன பண்ணுவியா? எனக்கு நல்லா தெரியும். நான்லாம் வரமாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஆ, நான் வரமாட்டேன்ப்பா.
ஏட்டி, ஒன்றும் பண்ண மாட்டேன் டி.
என்ன ஏதோ சொல்லணும்னு வர சொன்னியா, ஆனால் இப்படி பார்த்துக்கிட்டே நிற்கியா, எதுவுமே பேச மாட்டேங்கிறியா?
அதுவா, என்னன்னு சொல்றது, உன்னை பார்த்ததும் பேச்சே வர மாட்டேங்குது.
போதும், ரொம்ப ஐஸ் வைக்கிறியா? எனக்கு வேலை கிடக்கல, என்னன்னு சொல்லுங்களேன்.
சும்மா.
என்ன சொன்னியா?
உன்னை பார்க்கறதுக்கு தான் வர சொன்னேன் பார்த்துக்க. வெளியே பார்த்தியா?
என்ன, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது.
எனக்கு மழைனா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் தான் பிடிக்கும்.
அப்போ சேர்ந்து நனையலாமா?
ஆஹா, அத்தை பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
வேணாம், என்னை விடுங்க, நான் போகணும். யாராவது பார்த்துருவாங்கல்ல. அவள் பெரிய பொண்ணு இங்கிட்டு தான் ஆண்டிக்கிட்டு கிடந்தா பார்த்துக்கோங்க. வந்தானா என் மானமே போச்சுது.
அதெல்லாம் வரமாட்டா.
ஏன் அப்படி சொல்லுதியா?
அதுக்கு தான் சுக்கியை நிப்பாட்டிட்டு வந்திருக்கேன் பார்த்துக்க.
அட ரவுடி பயலே.
என்ன டீ?
அது ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா தான் சொன்னேன்.
இல்லையே, உன்னை பார்த்தா ரொம்ப நாளாக சொல்ல வேண்டியதை சொன்ன மாதிரில இருந்துச்சுது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் இன்னைக்கு டியூட்டிக்கு போகலை?
நீ என்னடி கேட்குதா? வெளியே பார்த்தியா எம்பிட்டு மழை பெய்யுது. நானே உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு தான் இருந்தேன் பார்த்துக்க.
போய் சொல்லாதியே.
நிஜமாக தான் சொன்னதே. உன்னை வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன்.
நிஜமாவா?
ம், இப்படி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது, நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு வேற லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்குது.
என்ன சொல்லுதியா? நான் வேணா ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ என் பக்கத்துலேயே நின்னா போதும், தலைவலி தன்னால் பறந்து போகும் பார்த்துக்க.
இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஆச்சுது?
என்ன?
ஒரு மார்க்கமாக தான் இருக்கிய.
ஓ அப்படியா?
கோரங்கு.
நீ குளிக்கும் பொழுது உடல் எனக்கு நனையுது.
உங்களை இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
இல்லை, நான் மட்டும் சொன்னோன்னே வந்திருப்பா பாரு.
என்ன சொன்னியா?
ஒன்றும் இல்லை.
வெளியே அம்புட்டு மழை பெய்யுது. ஆனால் இதுக்கு ரெண்டும் மட்டும் பார்த்தியா? சப்பா தாங்க முடியலை, தலையெல்லாம் சுற்றுது. ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டுலாம் நிற்கிதுக. அட பாவிகளா. ஆமாம், இவன் டூட்டிக்கெல்லாம் போகணும், இங்கே எதுக்கு நிற்கான்? இவா எனக்கு தலை வலிக்குது ரெஸ்ட் எடுக்க போகிறேன்ல வந்தா, ஆனால் இங்கே வந்து நிற்கா. அடி பாதகத்தி. அப்போது நம்மளை கழட்டி விட்டுட்டு வந்தாலோ? அடி பெரிய பொண்ணு, அது கூட தெரியாமல் இருந்திருக்கேடி கூமுட்ட. இவளை
ஆத்தி இவாளா? எங்க கையெடுங்க.
நான் பார்த்துக்கிடுதேன்.
நம்ம வந்து நிற்கும். எப்படி பிடிச்சிருக்கான் பார்த்தியா? உசுறு பிடிச்சவன். அது எவனை பார்த்தாலும் பயமாக இருக்குது. நமக்குந்தே வந்து வாச்சிருக்குதே.
அது வந்து என்ன டீ?
இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கவ?
அது நான் சும்மா பேசிட்டு தாண்டி இருந்தோம்.
ஆமாம் ஆமாம், நீ பேசிகிட்டு இருந்த லட்சணத்தை தான் நானும் பார்த்தேன்.
ஐயோ நிஜமாவே பேசிட்டு தாண்டி இருந்தோம். எங்க கையெடுங்க.
கையெடுக்கானான்னு பார்த்தியா? என்ன சார், இந்த டியூட்டிக்கு போகிற பழக்கம்லாம் இல்லையோ?
அது வந்து அண்ணி, அது இப்போதான் வந்தேன்.
பயப்புல போய் சொல்லுது பார்த்தியா? அப்போது டியூட்டிக்கு போயிட்டு வந்திருக்கியா, அப்படித்தானே?
ஆ ஆமாம் அண்ணி.
பாத்தியலா, நீங்களாம் எம்புட்டு வரச வந்துட்டிய. உங்கள் அண்ணனும் தான் இருக்காகவோ பாரு. டியூட்டி முடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆச்சுது, இன்னும் வீடு வந்து சேரலை.
அது ஆப்பு வச்சு விட்டோமோ? ஐயோ, இன்னைக்கு விமல் அண்ணே நல்ல வசமாக மாட்டிக்கிட்டாரே. அது மழை பெய்யுதுல அண்ணி, இப்போ வந்துருவான்.
வரட்டும் வரட்டும், பயப்புள்ளே வச்சுக்கிடுதே. இதுக்கப்புறம் லேட்டாகவே வரக்கூடாது.
மாமாவை சிக்க வச்சிட்டியல்ல.
பயப்புள்ள என்னமா கொஞ்சுது. இந்த விமல் பயப்புள்ளையும் இருக்குதே.
ஏதாவது சொன்னீங்களா?
என் நிலமைய யோசிச்சு பார்த்தேன். எங்கே போய் சொல்லுது?
ஏட்டி என்ன டீ பிரச்சனை உனக்கு?
பாலா போன மனசு கேட்க மாட்டேங்குது கேட்டியா?
இவாளுக்கு இன்னைக்கு என்னமோ ஆச்சுது, உளறிக்கிட்டு இருக்கா. ஏட்டி என்ன டீ ஆச்சுது?
ஒன்றும் இல்லை டி.
ஆ சரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் வாரேன்.
எங்க?
அது வந்து
ஓ, வேலை வந்துருச்சுதோ?
ஆமாம் அண்ணி, மறந்தே போச்சுது. ஒரு கேஸ் விஷயமா அண்ணி சொல்லியிருந்தாவ, நான் அதை போய் பார்க்கேன்.
ஆ சரி சரி.
ஆதி தப்புச்சும்டா சாமி.
ஆத்தி பயப்புள்ள கோளற கோர்த்து விட்டு போச்சுது. இவ அன்னைக்கு பேசியே நம்மளை கொல்ல போறா. ஆ பெரிய பொண்ணு.
என்ன டீ?
அது எனக்கு தூக்கம் வருது, ரொம்ப டயர்டாக இருக்குது கேட்டியா? நான் போயிட்டு அப்புறமா வரட்டுமா?
கொன்று போட்டுருவேன் பார்த்துக்க. இம்புட்டு நேரம் இங்கே நிற்கும்போது நல்லா தான் டீ இருந்த, இப்போ மட்டும் தூக்கம் வருதோ? இன்னைக்கு இந்த இடத்த விட்டு மட்டும் நீ நவண்டு பாரு, உன் கோலை தரிச்சு போடுறேன் தரிச்சு.
என்னடி இப்படியெல்லாம் பேசுத? அப்புறம் நான் அழுதுருவேன்.
பரவாயில்ல, இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல டி.
எனக்கு வேலை இருக்குது.
அதை சுக்கி பார்த்துக்கிடுவா. வேலை இருக்குதாம்ல வேலை.
ஆமாம், மாமா எங்கே போனாரு?
என்னத்த சொல்ல, ஒரு நிமிஷம் கூட பேச மாட்டேங்க வாட்டி. பயப்புள்ள அத்து பிடிங்கிட்டு ஓடி போச்சுதே.
என்னடி சொல்லுத?
ஆமாம் டி மலரு, என்னை பார்த்ததும் அத்து பிடுங்கிட்டு ஓடிட்டான் பார்த்துக்க.
அடி கூமுட்ட, நீ என்னடி பண்ண?
நான் ஒன்றுமே பண்ணலையே.
ஐயோ மாமா.
சரி டி, நான் வந்த வேலை முடிஞ்சிட்டு நான் வாரேன்.
பயப்புள்ள நாசுக்கா சொல்லுதாளாமா. மலரு. ஆ சொல்லுங்க தே. ஏதாவது வேலை கிடக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னத்த ஆச்சுது? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ சொல்லுங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவன் ஆம்பளை, கட்டிக்க போகிறவ பக்கத்தில் இருந்தா அப்படித்தான் தோணும். அத்தை, ஓ மேலே தப்பு இல்லைம்மா, நான் பொதுவாக தான் சொல்லுவேன். நீ பொண்ணு, கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வேண்டாம். அத்தை நான் ஒன்றுமே பண்ணலையே. ஐயோ இந்த பொண்ணுக்கு நான் எப்படி சொல்ல? என்னத்தே, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? இங்கே பாருமா, சிவா கூப்பிட்டானே இப்படிலாம் தனியாக வந்து பேசாத, சரியா? ஆனால் அத்தை, நான் சொல்கிறத மட்டும் செஞ்சால் போதும். ஆ ஏதாவது பிரச்சனை ஆயிட்டா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே உள்ள சூழ்நிலை அப்படி இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட நாசுக்காக சொல்லுவேன். சரிங்க அத்தை, பார்த்து சூதானமாக இருந்துக்க. ம். ஏன் அத்தை திடீர்னு இப்படி சொல்லுதாவ? நான் எப்பவும் போல தானே இருக்கேன். திடீர்னு இவங்களுக்கு என்ன ஆயிட்டு? அவங்கக்கிட்ட சொல்லலாமா வேணாமா? வேணாம், அவங்களுக்கு தெரிஞ்சிட்டா கோவப்படுவாவ, தேவையில்லாமல் பிரச்சனைதே வரும். அத்தை ஏன் இப்படி பேசுதாவன்னு தெரியல, பார்த்துக்கிடலாம்.